Lady super star Nayanthara நடிப்பில் டேரக்டர் நிலேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன்ல உருவான படம் தான் annapoorani. ஆக்டர் ஜெய் ஹீரோவா நடிச்சிருக்க இந்த படத்துல சத்யராஜ், ரெடின் கிங்ஸ்லே, சுரேஷ் சக்கரவர்த்தி, KS Ravikumar, Renuka, Poornima Ravi இந்த மாதிரி நிறைய பேர் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. G studios, North studios, Trident Arts இணைஞ்சு தயாரிச்சிருக்க இந்த படத்துக்கு தமன் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் லாஸ்ட் இயர் டிசம்பர் 1ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ பெற்றிருந்துச்சு. இதுக்கு நடுவில் கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி netflix OTT பிளாட்ஃபார்ம்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்புறம் ஹிந்தி லாங்குவேஜஸ்ல வெளியாகி இருந்துச்சு. OTT ரிலீஸுக்கு அப்புறம் இந்த படம் நிறைய சர்ச்சையில சிக்கி இருந்துச்சு. குறிப்பா இந்த படத்துல ஆக்டர் ஜெய் கடவுள் ராமர் நான்வெஜ் சாப்பிட்டதா ராமாயணத்தை எக்ஸாம்பிளா காட்டி பேசின வசனத்துக்கு நிறைய இந்து அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இதனால இந்த படம் netflix OTT பிளாட்ஃபார்ம்ல இருந்து எடுத்துட்டாங்க. இந்த நிலையில annapoorani பட விஷயமா Actress நயன்தாரா வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி அவங்களோட ட்விட்டர் பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி என்னோட நடிப்புல ரிலீஸ் ஆன annapoorani படம் கடந்த சில நாளா பேசும் பொருளா மாறி இருக்கு. இதை பத்தி கனத்த இதயத்தோட அப்புறம் என்னோட விருப்பத்தோட இந்த அறிக்கையை வெளியிடுறேன். annapoorani படம் வெறும் வணிக நோக்கத்துக்கு மட்டும் இல்லாம ஒரு நல்ல கருத்தை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கிற ஒரு முயற்சியா பார்த்தோம். மன உறுதியோட போராடினாதான் எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு உணர்த்தும் வகையில இந்த படத்தை உருவாக்கணும். annapoorani மூலமா ஒரு நேர்மையான கருத்தை விதைக்க விரும்பின நாங்க எங்களை அறியாமையே சிலரோட மனசை புண்படுத்தி இருக்கிறத நாங்க உணர்ந்தோம். தணிக்கை குழு சர்டிஃபை பண்ணி தியேட்டர் ரிலீஸ் ஆன ஒரு படம் OTT இருந்து எடுத்ததை நாங்க யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணுதான் சொல்லணும். மத்தவங்களோட உணர்வை புண்படுத்தணும் அப்படின்னு எனக்கும் என்னோட டீமுக்கும் ஒரு துளி கூட இல்ல. கடவுள் மேல நிறைய நம்பிக்கை வச்சு எல்லா வழிபாட்டு தலங்களுக்கும் போறத வழக்கமா வச்சிருக்கிறேன்னா எப்பயுமே இதை உள்நோக்கத்தோட செஞ்சிருக்க மாட்டேன். அதையும் மீறி உங்களோட உணர்வை எந்த வகையிலாச்சும் காயப்படுத்தியிருந்தா அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். annapoorani படத்தோட உண்மையான நோக்கம் மோட்டிவேஷன் அப்புறம் இன்ஸ்பிரேஷன் பண்றதுக்கு தானே தவிர யாரோட மனசையும் புண்படுத்துவதுக்கு அல்ல. என்னோட 20 வருஷ சினிமா பயணத்தோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், அது நேர்மையான எண்ணங்களை பரப்புறதும் மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிறதும் மட்டும்தான் அப்படிங்கறத மறுபடியும் சொல்லிக்கிறேன். அன்புடன் நயன்தாரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.